இதுல அண்ணன் சொன்ன மாதிரி அப்பான்னு சொல்லணுமா? எப்பா எப்பா இங்க வாங்கப்பா, ஏங்க இங்க வாங்க, வெள்ளிமலைக்கு வாங்க, கக்கூசு கூட இல்லைங்க, இங்க வாங்க வந்து பாருங்க. தாலுகாவா தரம் உயர்த்தப்பட்ட வெள்ளிமலையில ஒரு ஒழுங்கான பஸ் ஸ்டாண்ட் இல்லைங்க. ஏங்க ஒரு ரோடு கூட ஒழுங்கா இல்லைங்க. மெயின் சாலை மட்டும்தாங்க தார் சாலையா இருக்கு, மற்றதெல்லாம் சிமெண்ட் சாலை, ஓட்டச்சாலை. ஐயா ஸ்டாலின் விக்கில இருக்க ஓட்ட மாதிரியா இருக்குதுங்க, வந்து பாருங்க. ஏங்க வாங்க வெள்ளிமலைக்கு வந்து பாரு. சுற்றுலா தலமாக அறிவித்து அதுல வரும்போது பார்த்தேன், அருவிக்கு பேரு பெரியார் அருவி. பெரியார் அருவி. பெரியார் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாரு, மூத்திர சட்டியை தூக்கி ஊத்தி விட்டுருப்பாரு போல இருக்குது. பெரியார் அருவி. கலைஞர்னா யாரு? திருட்டு பைய. ஏன்னா திருடுதலும் ஒரு கலையாம், அதுக்கு தான் இப்ப பேர் வைக்கிறாங்க நவீன திராவிட மாடல். குடிகாரங்க, மது பிரியர்னு சொல்லுங்க, குடிகாரன்னு சொல்றீங்க. ஏ அவன் கிட்னி திருடிட்டான்டா. கிட்னி திருட்டு இல்ல, கிட்னி முறைகேடு. முறைகேடா. டேய் ரெண்டும் ஒண்ணுதான்டா. இது எப்படின்னா, இந்த ஆடு கூறு போட்டு விற்பாங்கல்ல, ஆடு கூறு போட்டு விற்கிற கடையில இந்த குடலு தனியா, இந்த லிவர் தனியா, இந்த இது தனியா, கல்லீரல் தனியா, ஈரல் தனியா, அப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாங்கல்ல. அதுல ஈரல் கெட்டு போயிருச்சு, அதனால இனிமே நீ ஈரல் மட்டும் விற்கிறதுக்கு தடை, மத்ததெல்லாம் வித்துக்க. அந்த மாதிரி கிட்னி முறைகேடுல ஈடுபட்டீங்களா, கிட்னி மட்டும் நீங்க அறுவை சிகிச்சை செய்ய வேண்டாம், மத்தபடி குடலு குந்தாணி எதை வேணாலும் நீ வாங்கி வித்துட்டு போயிரு. யாரு? திமுக எம்எல்ஏ கதிரவன், மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி. இவங்க எப்படிப்பட்டவங்க பாருங்க. நாங்க தான் சொன்னோம், திமுக காரனுக்கு ஓட்ட போடாத, நீ ஓட்ட போட்டு மேல பாத்துக்கிட்டு இருப்ப மழை பெய்தான்னு, அவன் கெண்டக்காலோட நறுக்கிட்டு போயிருவான்னு சொன்னோம். கெண்டைக்கால் இல்ல, மேல ஏறி கிட்னி வரைக்கும் அறுத்து எடுத்துட்டான் திமுக காரன். நீ நம்பிக்கிட்டு வாயை பொளந்துக்கிட்டு உதயசூரியன் வந்துட்டா நமக்கு வாழ்க்கை வந்துடும், அங்க வர்ற மழை வர போகுது நீ பாத்துக்கிட்டு இருப்ப அண்ணாந்து பார்த்து. காக்கா எச்சம் போறதுதான் மிச்சமா இருக்கும். ஆடு மாட்டுகளுக்கெல்லாம் சீமான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆடு மாடுகள் கூட பேச ஆரம்பிச்சாரு. ஆடு மாடுகளுக்கு பேசுற திறன் இல்லடா. நீ உன்ன மாதிரி ஊப்பிக்கள் 200 ரூபாய்க்கு காசு வாங்குற நாய்ங்க இருக்குல்ல, பீத்தினி நாய்ங்க, அந்த நாய்ங்க கருணாநிதி காலில் விழுந்து கெஞ்சியோ, ஸ்டாலின் காலில் விழுந்து கெஞ்சியோ, உதயநிதிக்கு கால் கழுவி விட்டோ, இல்ல இன்பநிதிக்கு பேம்பர்ஸ் மாட்டி விட்டோ காசு வாங்கி நீ தின்றுவ. அந்த விலங்குகளுக்கு வாயற்ற ஜீவன்கள்டா, அதுகளுக்கு பேசுறதாண்டா உண்மையான அறம். மடப்பயல்கள் அது கூட உங்களுக்கு தெரியல. பேசுகிற திறனற்ற ஒரு உயிரினத்துக்கு பேசுறதாண்டா உலகத்தில் ஆகச்சிறந்த அறம். அண்ணன் சீமான் மாடு மாடு வைக்க போயிட்டாரா? எப்படி போயிட்டாரு? ஸ்கெச்சஸ் டி ஷர்ட் போட்டிருக்காருங்க, ஸ்கெச்சஸ் ஷூ போட்டிருக்காருங்க. அவர் பாருங்க அடிடாஸ் பேண்ட் போட்டு. டேய், மாடு மேய்க்க போயிருக்கோம், மாடு மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. காடுகள்ல நாங்கள் ஆதியில இருந்து மாடு மேய்ச்சிருக்கிறோம். அங்கு இங்க இந்த கால்நடைகள் வளர்ப்புக்குன்னு தனியா சட்டங்கள் இருந்துச்சு. அந்த காடுகள் எங்கள் நிலம். இதுதான் அந்த போராட்டத்தினுடைய நோக்கம். ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் இல்ல, ஆடு மாடுகள் செத்து போயிடும். அடிமாடு ரேட்டுக்கு தேனியில இருந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்றான், அதை தடுக்கணும். இதுக்கு தான் போராட்டம். அதை விட்டுட்டான், ஆடு மாடுகளுக்கு பேசலாம் விட்டுட்டான். சீமான் என்ன பேண்ட் சட்டை போட்டிருக்காரு, சீமான் என்ன ஷூ போட்டிருக்காரு, அவரு என்ன வாட்ச் கட்டி இருக்கிறாரு, இது இவங்களுக்கு பிரச்சனை. நாம என்ன கேட்கிறோம், சீமான் ஆடு மாடு மேய்ச்சது உனக்கு பிரச்சனையா, இல்ல பேண்ட் சட்டை போட்டுட்டு போய் ஆடு மாடு மேய்ச்சது உனக்கு பிரச்சனையா? ஆடு மாடு மேய்க்கிறவன்னா வெறும் வேட்டியை லுங்கியா மடிச்சு கட்டிக்கிட்டு, இல்ல லங்கோடு கட்டிக்கிட்டு, கையில குச்சி வச்சுக்கிட்டு, ஒரு மஞ்ச பைய அக்கல்ல வச்சுக்கிட்டு அப்படிதான் தெரியணுமா ஆடு மாடு மேய்க்கிறவன்? நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது படிச்சு டக்கின் பண்ணிட்டு, நானே சொல்றேன், நானே டக்கின் பண்ணிட்டு நேரா போய் ஆடு மாடு மேப்பண்டா, அது ஏன் உரிமைடா, என் பாட்டன் ஆயர் கோன்றா, அவன் அங்கிருந்து ஆடு மாடு மேய்ச்சாண்டா வந்தான். அப்படி தாண்டா எங்கள் பரம்பரை வந்துச்சு. கால்நடை வளர்ப்பு எங்களுடைய பாரம்பரியத்தோட இணைஞ்சிருந்தது. ஆடு மாடு மேய்க்காதீங்க, அது அடிமை தொழில். அப்புறம் திமுகவுல வந்து 200 ரூபா ஊப்பியா சேருங்க, அது உங்களுக்கு சுயமரியாதை தொழில். அப்படியா? 200 ரூபாய்க்கு போய் கால் கடுக்க நிக்கிறது. பேரு தான் உதயசூரியன். பண்றதெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், கல்லை வெட்டி விற்கிறது, சந்தன மரத்தை கடத்தி விற்கிறது, இங்க இருக்கிற விலங்குகளை கொல்றது, எல்லா திருட்டுத்தனமும் பண்ணிட்டு உதயசூரியன் பேர் வச்சுக்குவார். அவரை திட்டக்கூடாது, விமர்சிக்க கூடாது. விலங்குகள் ஊருக்குள்ள வருது, வனத்துறை தடுக்க மாட்டேங்குது. ஒரு அமைச்சர் பேசுறாருங்க, வனத்துறையில இருந்து ஒரு சிறுத்தை வந்து ஒரு மாணவி அடிச்சிருது, ஒரு சிறுமியை அடிச்சிருதுங்க, இதுக்கு என்னங்க நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் கேஷுவலா நடக்கிறது தானே. வெள்ளிமலைக்கு ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காரு, இல்ல உதயசூரியன் வந்திருக்காருன்னு வச்சுக்கோ, நம்ம அண்ணன் உதயசூரியன் வந்திருக்காரு, இந்த காட்டுல வேற சிறுத்தை வேற இல்லையா, வேணா வாங்க அந்த பக்கம் ஏற்காடு பக்கம் போவோம், அங்கிட்டு இருக்கு சிறுத்தை, அங்க போவோம். சும்மா நானு உதயசூரியன் அண்ணன் இப்படி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு சிறுத்தை வந்து அண்ணன் உதயசூரியன் கழுத்தை கவ்விருச்சு, அண்ணன் உதயசூரியனை கடிச்சிருச்சு, அண்ணன் புசுக்குன்னு போயிட்டாருன்னு வைங்க. பாவம் நல்லா வாழட்டும், நல்ல மனுஷன், சாராயம்லாம் காய்ச்சி கொடுக்குறாப்புல, நல்லா வாழட்டும், நம்ம தப்புன்னு சொல்லல, அதனால நல்ல மனுஷன் நல்லா வாழட்டும், சிறுத்தை கவ்விருச்சு. அப்ப இதே அமைச்சர் சொல்லுவாரா, காடுகளுக்குள்ள போனா விலங்குகள் மனிதர்களை அடிக்கத்தாங்க செய்யும், ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அந்த சிறுத்தை, அந்த சிறுத்தையோட பரம்பரை ஒட்டுமொத்தையும் தேடி கருவறுப்பல்ல, அதை பிடிச்சி கூண்டுல அடப்பல்ல, அதை கொண்டு போய் ஜூல விடுவல்ல. ஆனா இங்க சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திற்கு நடந்தா நீ கண்டுக்க மாட்ட. நாங்க வந்துட்டா ஆடு மாடு கொடுப்போம், தோடு தொங்கட்டான் கொடுப்போம், மிக்சி கொடுப்போம், கிரைண்டர் கொடுப்போம், டிவி கொடுப்போம், இலவசமா பொண்டாட்டி கட்டி கொடுப்போம். இதை தவிர எங்களுக்கு வேற என்ன கொள்கை இருக்கு? என்ன இருக்கு இவங்கள்ட்ட? திமுக அதிமுக ரெண்டு பெரும் கட்சிகள். இவர்களுக்கு மாற்றுன்னு ஒருத்தன் குறுக்க மறுக்க ஓடுவான். கூட்டம் ஆரம்பிச்சது 10 மணிக்கு, மணி 2:30. இன்னும் 2-3 பேர் அண்ணங்க பேசவே இல்லை. எங்க அண்ணன் முத்துப்பாண்டிலாம் இன்னும் பேசவே இல்லை. பேசினா எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது. காலைல 10 மணிக்கு ஆரம்பிச்சா சாயங்காலம் 5 மணி 6 மணி, 2 நாளுக்கு நடத்தக்குள்ள கூட எங்கள்கிட்ட பேச்சாளர்கள் இருக்காங்க, பேசுறதுக்கு ஆள் இருக்கு. ஆனா 18 நிமிஷத்துல ஆர்ப்பாட்டம் போட்ட ஒரு கூட்டம் வரும். வந்த விளக்க மாத்துல செருப்பை பிச்சு வச்சு அடிங்க அடிங்க. நான் யாரும் பேர்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா எங்க அளவுக்கு அரசியல் புரிதல் இல்ல. சின்ன பிள்ளைங்க, பச்சை குழந்தை பண்ண எங்களெல்லாம் பார்க்கும்போது, நாங்கெல்லாம் பார்க்கும்போது பால்வாடிக்கு போற புள்ள இதை போய் அடிச்சு போ ஓரமா போ அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தான். பழங்குடியின மக்கள் பிரச்சனை தெரியுமா? தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் என்னன்னு தெரியுமா? ஆடு மாடு மேய்ச்சல் நிலம்னா என்னன்னு தெரியுமா? கவின்குமார் இப்ப ஆணவ படுகொலையில இறந்து போயிருக்கானே கவின்குமார், அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்ததுண்டா? எதுவுமே தெரியாது. நாட்டு நடப்பு என்னன்னு தெரியாது. நல்லா படுத்து தூங்குவாங்களா, கொரட்டை விட்டு நாள் முழுக்க சரக்க போட்டு படுத்திருப்பாங்களா. திடீர்னு காலையில போன் பண்ணி 84 87ன்னு ஒருத்தர் கூப்பிடுவாராம். இவர் வந்து வெறி ஏத்திட்டு இவங்க எல்லாம் அரசியல்ல காமெடி காமெடி பண்றதுக்குன்னு ஒரு டூப், நமக்கு என்டர்டைன்மெண்ட் வேணும்ல. அட கடந்த தேர்தல் எங்க அண்ணன் அண்ணாமலை இருந்தாரு பிஜேபியில, ஏதாவது டைம் பாஸ்க்கு அவர் ஏதாவது பேசிட்டு இருப்பாரு, நாங்க பாட்டு ஜாலியா எடுத்துட்டு போயிட்டு இருப்போம். எங்க அண்ணன் அச்சுராஜா அவர்லாம் படம் நடிக்க போயிட்டாரு. திரையில இருக்கிறவன் இங்க அரசியலுக்கு வர்றதும், அரசியல்ல இருக்கிறவங்க எல்லாம் திரைக்கு போறதும் இப்ப வழக்கமாயிருச்சு. எங்க அண்ணன் அச்சுராஜா இவ்வளவு நாள் அரசியல் பேசிட்டு இருந்தாப்ல, நெஞ்ச நிமித்திட்டு நீ ஆன்டி இந்தியனுங்கிறேன், நீ அப்பத்தா இந்தியனு, நீ ஆட்டுக்குட்டி இந்தியன்னு பேசிட்டு தெரிஞ்சாரு. இப்ப அவரு மூக்குக்கு கீழே காக்கா பறக்கிற மாதிரி மீச வச்சா மட்டும் பத்தாதுன்னு படம் நடிக்க போயிட்டாரு. அவர் ஒரு படம் கந்தன் மலையான், எந்த திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தை கலவரம் கலப்புறதுக்கு பிஜேபி அவங்க வச்சே நடிக்கிறாங்க. ஏன்னா அந்த கதையில வேற எவனும் நடிக்க மாட்டான். எச் ராஜா விட்டா வேற எவனும் நடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. அதனால நடிக்கிறதுக்கு அவரு போயிட்டாரு. நடிப்புல இருந்த சூப்பர் ஸ்டார் இங்க வந்துட்டாப்ல அரசியலுக்கு காமெடி பண்றதுக்கு. வாங்க 2024 தேர்தல் களம் காந்திருக்கு வாங்க, வச்சு செய்யணும். இன்னும் அடுக்கடுக்கான கேள்வி இருக்கு. நம்ம பேசி மழை வரலன்னா தான் பிரச்சனை. நம்ம பேசினா மழை வரும், இயற்கை நமக்கு வழி கொடுக்கும், அவ்வளவுதான். எல்லா கட்சிகளிலும் பாசறை உண்டு, வெவ்வேறு அணிகள் உண்டு. ஆனால் பழங்குடியினரை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு பாசறையை வைத்திருப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேறு எந்த கட்சியிலும் இந்த பாசறையை நீங்கள் பார்க்க முடியாது. ஏனென்றால் மற்ற கட்சிகள் ஆரம்பித்தது பழங்குடியினரிடமிருந்து புடுங்கி தின்பதற்காகத்தான் இந்த கட்சிகள் இந்த 50 ஆண்டு காலம் இந்த நிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது. எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்கல்ல, 1976 வரை இந்த கல்வராயன் மலைப்பகுதி இந்த இந்திய அரசின் நிலப்பரப்பில் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இல்லாமல் 30 ஆண்டு காலம் சுதந்திரமாக இருந்திருக்கு. எங்கள் பாட்டன் பூட்டன்கள் உருவாக்கிய காடுகள், மலைகள், அதை பாதுகாத்து 30 ஆண்டுகள் இந்த மக்கள் வச்சிருந்தாங்க. விடுதலை பெற்ற பிறகும் இந்தியா விடுதலை பெற்றது 76ல அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் இந்த கல்வராயன் மலைப்பகுதி, இந்த சுத்தி இருக்கின்ற கிட்டத்தட்ட 15 ஊராட்சி நிர்வாகங்கள், இது அத்தனையும் சேர்த்து இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு. 76ல இருந்து இப்ப 2025, 50 ஆண்டுகள் முடிய போகுது. இந்த 50 ஆண்டு காலத்தில் இந்த மலைப்பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் கல்வி, குறைந்தபட்சம் அடிப்படை வசதிகள், அவர்கள் படிப்பதற்கு, மேல் படிப்பு படிப்பதற்கு, பள்ளிக்கூடங்களில் நீங்கள் சாதி சான்றிதழ் கேட்கறீங்க, கேட்கல பிரச்சனை இல்ல, கல்லூரிகள் அவர்கள் படிப்பதற்கு சாதி சான்றிதழ் முக்கியம். 50 ஆண்டு காலமாக சாதி சான்றிதழ் கொடுக்காம இந்த மக்களை கல்வி அறிவற்ற மக்களாக மாற்றி நிறுத்திவிட்டு சமூக நீதி பேசுற அரசாங்கம் எங்கள் திராவிட மாடல் அரசாங்கம் பேசிட்டு வெள்ளை வேட்டி கட்டிட்டு வெக்கமே இல்லாம எப்படிடா சோத்துல கை வைக்கிறீங்க திமுக காரங்க? சோறு தான் திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது திங்கிறீங்களா? எங்க அண்ணன் உதயசூரியனுடைய மண்ணு, எங்க அண்ணன் உதயசூரியனுடைய கோட்டை. மத்த கட்சியில இருக்கவங்க கூட சின்னத்தை கட்சி வேட்பாளர் பேரை மாத்தி மாத்தி சொல்லணும், பிரச்சனை இருக்கு. ஆனா ஐயா உதயசூரியனுக்கு அந்த பிரச்சனையே இல்ல. எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்? உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போடுங்க. யாரு உங்க வேட்பாளர்? உதயசூரியன். எல்லாத்தையும் உங்களுக்கு போடுவோம். நீங்க எங்களுக்கு வாக்கட்டையை போட்டுட்டு வாக்கரிசியை போட்டு நீ போய் வீட்டுல படுத்துக்குவ, நாங்க தெருவுல நின்னு போராடணுமா? எங்க அண்ணன் உதயசூரியன் எங்க அண்ணன் தான், நல்லவர் தான், நல்ல வல்லவர் தான். ஆனா என்ன, கொஞ்சம் மெண்டல், பைத்தியம், பைத்தியம் ஆயிட்டார். திமுக இருக்கிறவனை எப்படிங்க நல்லவனை நம்பி வாக்களிக்கிறீங்க? 50 ஆண்டு காலத்தில் ஐயா கலைஞர் கருணாநிதி 25 ஆண்டுகள் ஆண்டுட்டாருங்க. 5 முறை எங்களை ஆண்டு விட்டார். அதனால் அவர் எங்களுக்கு ஆண்டவர். ஏண்டா 5 முறை ஆண்டுட்டாருங்கிறதுனால அவரே உங்களுக்கு ஆண்டவர்னா, தின தினம் கோபால கக்கூஸ்ல அவர் காலையில வருவாரு, அப்ப பேண்டவர்னு கூப்பிடுவியா? எப்படி கூப்பிடுவ?
ஆண்டவர் கருணாநிதி. எப்படி கருணாநிதி உங்களுக்கு ஆண்டவரே? அந்த கருணாநிதி, அந்த துரோகி நேத்து இறந்த நாள் ஊர் ஊருக்கு வச்சிருக்கேன். அங்க எங்க படத்தை, கருணாநிதி படத்தை போட்டு வச்சு அவருக்கு மரியாதை செலுத்துறாங்களாம். என்ன மயிருக்கு இந்த மரியாதைன்னு கேட்கிறேன். 50 ஆண்டுகளா என் இன மக்கள், குறவரண மக்களுக்கு, ஆதி தமிழ் குடிக்கு, பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ் கூட கொடுக்கல. 50 ஆண்டுகள் ஆட்சியில இருந்து 25 ஆண்டுகள் அதிகாரத்தை சுவைத்து 5 முறை அதிகாரத்தில் இருந்த கருணாநிதி என்னத்தை சாதிச்சு கிழிச்சிட்டாரு? பழங்குடியின மக்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்ல. கேட்ட என்ன தெரியுமா சொல்லுவான்? பழங்குடி மக்களுக்கு நாம் தமிழ் கட்சி ஏன் பேசுது? என் குடிக்கு நாம் பேசாம வேற எவன்டா பேசுவான்? ஸ்டாலின் உங்கள வந்து பேசுவாரா? எடப்பாடி பழனிசாமி வந்து பேசுவாரா? இந்த பின்னாடி தான் இருக்கிறார் சேலத்துல, எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? இல்ல அங்க இருந்து வரக்கூடிய ஐயா மோடி அவர்கள் பேசுவாரா? ராகுல் காந்தி பேசுவாரா? இவங்க எல்லாம் இந்த நிலத்தை ஆட்டே போடணும். நாங்க எங்க பாட்டம் பூட்டம் ஓட்டங்காலத்துல இருந்து இந்த மலையை செதுக்கி அந்த மலையில் விவசாயம் செய்து இந்த நிலத்தில் வேளாண்மை செய்து நாங்கள் நீண்ட நெடிய வரலாறு வச்சிருக்கோம். நாங்கள் இந்த நிலத்தில் வாழ்ந்திருக்கோம். எல்லாத்துக்கும் சான்று எங்கள் தமிழ் கடவுள் முருகன்டா. இங்க இருக்கிற பழங்குடிகள் யாரு? ஆதி பாட்டன் எங்கள் முருகனுடைய நேரடி வாரிசு. அவனுக்கு சாதி சான்றிதழ் கொடுக்க மாட்டியா நீ? அப்ப யாருக்கு கொடுப்ப? அங்கிருந்து வடநாட்டில இருந்து இங்க வந்து நரிக்காரர்கள், நரிக்குறவர்னு பெயர் மாற்றி அவர்களுக்கு தாழ்த்தப்பட்ட பிரிவுல, பட்டியலின பிரிவுல நீ சாதி சான்றிதழ் கொடுப்ப. ஆனால் 50 ஆண்டு காலமாக பூர்வகுடி நிலத்தில் எங்களுக்கு நீ கொடுக்க மாட்டேன், பழங்குடி மக்களுக்கு கிடையாது. அதுல சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் பழங்குடியின மக்கள் சான்று வேணும்னா வட்டாட்சியர்கிட்ட கேட்க கூடாது, கோட்டாட்சியர் தலைமையில தான் நீங்க வாங்கிக்கணும். எதுக்கு? அவர் பாப்பாராம், ஆய்வு செய்வாராம், இவர் யாரு, இன்னாரு மகன் இன்னாரு, அப்படி பார்த்து கொடுத்தா பிரச்சனை இல்லை. உங்க அப்பாவுக்கு சாதி சான்றிதழ் இருக்கா, சரி வாங்கிக்க, அப்படி இல்லை. நீங்கள் உங்க அப்பா செய்த தொழிலை செய்தால்தான், நீங்கள் அந்த பாரம்பரியத்தில் இருந்தால்தான், அந்த பழக்க வழக்கத்தில் இருந்தால்தான் நீங்கள் அதை செய்யணும். இதை யார் சொல்றா? திராவிட மாடல் சொல்லுது. நீங்க நல்லா பாத்துக்கங்க, திராவிட மாடல் அப்பா செஞ்ச தொழிலை பையன் செஞ்சாதான், அப்பாவுடைய நடைமுறைப்படி பையன் இருந்தா தான் இங்கு பழங்குடியின சான்றிதழ் வழங்குவோம். இதுக்கு பேரு குலக்கல்வி இல்லையாடா? என் பாட்டன் தாத்தன் எல்லாம் மாடு மேய்ச்சான், ஆடு மேய்ச்சான், காடுகள்ல வாழ்ந்தான். நான் படிக்க கூடாது, பேண்ட் சட்டை போட்டக்கூடாது. நானும் பேண்ட் சட்டை போடாம ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு காடுகள்ல உள்ள போய் நான் கஷ்டப்பட்டுட்டு அட்டைப்பூச்சி எப்ப கரடி அடிக்கும், எப்ப யானை வரும், எப்ப சிறுத்தை வரும் பயந்துகிட்டு நாங்க போய் அங்க வேலை செய்யணும். அப்புறம் என்னத்த நீ படிக்க வைத்த? சமூக நீதியை எங்க நிலைநாட்டின? மத்திய அரசினுடைய பங்கீட்டுல 7.5 விழுக்காடு, 7.5% பழங்குடியினருக்கு வேலை வாய்ப்புல முக்கியத்துவம் கொடுக்கணும், கல்வியில முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லா அரசு வேலை வாய்ப்புகள்ல 7.5% இடஒதுக்கீடு மத்திய அரசு கொடுக்குது, மாநில அரசு 1%. இந்த 1% குறைந்தபட்சம் இந்த மாநில அரசாங்கம் நிரப்பி இருக்கா? எந்த திமுக காரனாவது, எந்த அதிமுக காரனாவது, எவனாவது ஒருத்த மானத்துல, அதாவது சோத்துல உப்பு போட்டுங்கிறவன் சொல்லுவான்ல, அந்த மாதிரி மானமிக்கவன் எவனாவது ஒருத்தன் எஸ்டி பிரிவுல, ஷெட்யூல் டிரைப்ஸ் பிரிவுல ஒரு விழுக்காட்டு பணியை மாநில அரசாங்கத்துல மாநிலம் முழுக்க கொடுத்திருக்கோம் எவனாவது ஒருத்தன் மேடை போட்டு பேசிடலாம், நான் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளில போயிடுறேன், நாங்க பேசவே இல்லை. எவனாவது சொல்ல முடியுமா? கல்வியில இல்ல, ஒரு விழுக்காடு இல்ல. 12வது வரைக்கும் படிக்கிறான் இங்க இருக்கிற பழங்குடி மாணவன்.
கல்லூரி படிப்புக்கு போகணும்னா அவனுக்கு சாதி சான்றிதழ் வேணும், கொடுக்க மாட்டேன். வச்சுக்கிட்டு இல்லங்க தர முடியாது, நீ அங்க போய் கோட்டாட்சியரை பாரு, வட்டாட்சியரை பாரு, இதையெல்லாம் பாக்குறத விட்டுவிட்டு நம்மால் ஐயா ஸ்டாலின் 4 வருஷம் ஆட்சி, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து என்னமோ நேத்து தான் முதலமைச்சர் ஆகி இன்னைக்கு தான் அவருக்கு பேர் வச்சது மாதிரி இன்னைக்கு வந்து சொல்றாரு உங்களுடன் ஸ்டாலின். ஏன் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல பழங்குடியினர் மக்களுக்கு நீங்கள் சாதி சான்றிதழை வழங்க முடியாதா? இல்ல அந்த திட்டத்தை கொண்டு வர முடியாதா? முடியும், செய்ய மாட்டான். சாதி சான்றிதழ் கொடுத்தா நீ படிச்சிருவ, நீ படிச்சா இந்த நிலத்துல வந்து மறுபடியும் விவசாயம் பண்ணுவ, விவசாயம் பண்ணுனா இங்க உதயசூரியன் கள்ளச்சாராயம் காய்ச்ச முடியாது. இந்த கல்வராயன் மலையை கள்ளச்சாராய மலைன்னு பேர் மாத்தி வச்சு நாடு முழுக்க இருக்கிற எல்லா இடங்களுக்கும் இந்த பேரை கொண்டு போய் சேர்த்திருக்காரு உதயசூரியன். இந்த சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் பேரு தான் உதயசூரியன். பண்றதெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், கல்லை வெட்டி விற்கிறது, சந்தன மரத்தை கடத்தி விற்கிறது, இங்க இருக்கிற விலங்குகளை கொல்றது, எல்லா திருட்டுத்தனமும் பண்ணிட்டு உதயசூரியன் பேர் வச்சுக்குவார். அவரை திட்டக்கூடாது, விமர்சிக்க கூடாது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேங்க, நான் உண்மையிலுமே வெளியில இருந்து பார்க்கும்பொழுது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்க அண்ணன் ஒருத்தர் இப்படிதான் இருக்காரு. இந்த 24 மணி நேரமும் இந்த டாஸ்மார்க் கடையில சாராயத்தை வாங்கி குடிச்சுட்டு எந்த வேலைக்கும் போறதில்ல, குடும்பத்தை பாக்குறது இல்ல. எங்க அண்ணன் ஒருத்தர் உண்மையிலுமே இருக்காரு, என் ஊர்ல இருக்காரு, சொந்த ஊர்ல குடிச்சுக்கிட்டே கிடந்தாரு. இவர் இப்படியே இருக்கிறாரு, பேசாம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு அனுப்பி விட்டோம்னா அங்க எங்க அண்ணன் சின்ன குட்டி கண்ணு குட்டின்னு ஒருத்தர் இருக்காப்ல, அவர் சாராயத்தை காய்ச்சி கொடுப்பாப்ல உதயசூரியன் தலைமையில. அதை வாங்கி குடிச்சுட்டு செத்து போயிட்டா 10 லட்சம் குடும்பத்துக்காவது பிரயோஜனமா இருக்கும் அப்படிதான் நினைச்சேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அப்படிதான் தோணும் வெளியில இருந்து பார்க்கும்போது. இந்த இழிநிலை கொண்டு போய் விட்டது யாரு? இங்க கடுக்காய் பொடியில இருந்து சாறு எடுத்தா அந்த சாறு சாராயமா யாருக்கு? இங்க இருக்கிற சார்களுக்கு அந்த கடுக்காய் பொடி சாறு சாராயமா. அதெல்லாம் இங்க விற்க கூடாது, அதெல்லாம் நீங்க வாங்கி பருக கூடாது, அது மூலிகடா முட்டா பயல. கடுக்காய் பொடி விற்கிறான்டா கடையில, அதை வாங்கி கலக்கி குடிச்சா வயிறு சுத்தமாகும். பேசுறல்ல, கடுக்காய் சாறு குடிச்சா உடல் சுத்தமாகும்டா பைத்தியக்கார பல்லுல. அதை சாராயம்னு தடை பண்ணி வச்சிருக்க. ஆனா டாஸ்மாக் கடையில 24 நேரமும் திறந்து விற்கிறிய இந்த சின்ன திருப்பதியில இருக்க அந்த பெருமாள் நேரடியா மேல மலையில இருந்து ஊத்தி விடுறாரா உனக்கு? அது என்னது? அது சாராயம் இல்ல, அது போதை இல்ல, அது உடலை கெடுக்காது. ஐயா ஸ்டாலின் உட்கார்ந்து பேட்டி, உட்கார்ந்து மீட்டிங் போடுறாரு, வீடியோல பேசுறாரு. இந்த யூடியூபர் பேசுவாங்கல்ல அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு, ஆக மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. இந்த கால இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த சாராயத்தை குடிச்சு அவருடைய வாழ்க்கையை பாழாக்கிக்கிட்டு இருக்கீங்க. இதனால எந்த பயனும் இருக்காது. அதனால எல்லாரும் போதையில இருந்து மறுவாழ்வு பெற்று எல்லாரும் வெளியில வாங்க. அப்புறம் என்ன மயிருக்குடா உன் கடையில விற்கிற? அதுல இருந்து வெளியே வரணும்ல, அப்புறம் ஏன்டா கடையில விற்கிற? இதை யாராவது கேட்டா முதலமைச்சரை இழிவா பேசிட்டாங்க. ஏன் முதலமைச்சர் என்ன ரெண்டு கொம்பா? யார் நான் கேட்கல, எங்க அண்ணன் பிரசன்னா கேட்டாரு, திமுக தான் இருக்காரு. முதலமைச்சர்னா என்ன பெரிய கொம்பா? அவர் யாரு? நாங்கள் எங்களுக்காக பணியமர்த்திருக்கிற முதல் வேலையாளு. என் வீட்டு கக்கூஸ் அடைச்சுக்கிச்சுன்னா யாரை கூப்பிடுவேன்? கவுன்சிலரை கூப்பிடுவேன். கவுன்சிலர் வரலையா எம்எல்ஏவை கூப்பிடுவேன். எம்எல்ஏவை கூப்பிடலையா முதலமைச்சரை கூப்பிடுவேன். உண்மையிலுமே கக்கூஸ் கழுவ வந்தவனுக்கு நாட்டை கொடுத்துட்டு இந்த நாட்டு மக்கள் ரோட்ல நிக்கிற நிலைமையை பத்தியல.
உண்மையிலுமே கக்கூஸ் கழுவ வந்தவங்க தான் ஓங்கோல்ல இருந்து இங்க வந்து கக்கூஸ் கழுவுற தொழில் ரொம்ப இழிவா இருக்கு அப்படிங்கிறதுனால பிப்பி பி டும் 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 வாசிச்சு இன்னைக்கு நல்ல இசை வேளாளர்னு பட்டம் போட்டு அவங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பட்டா போட்டு போயிட்டான். இங்க இருக்கிற பூர்வகுடி மக்களுக்கு நிலம் கொடுக்க மாட்டார்களாம்.